சொல்லுங்க சார், நான் கேட்குறேன்.
ஆ சார், அங்க நடக்கிறத யாருமே அங்க நடந்ததை சொல்றவங்க பேசுனது எதையுமே எந்த சேனலுமே போட மாட்டேங்கிறாங்க. அங்க உண்மையா என்னதான் நடந்ததுன்றத எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
ஆனா இது வரைக்கும் நான் அது ஒரே ஒரு டிவி சேனல்ல கூட பாக்கல. இதுதான் நடந்ததுன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
என்ன சார் நடந்தது நீங்க சொல்லுங்க சார்.
மேடம், என்ன நடந்துச்சு இன்னைக்கு? Felix சார் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணதா சொல்றாங்க மத்திய குற்றப்பிரிவு போலீஸ். என்ன நடந்துச்சு மேடம்?
மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி போல தான் நாங்கள் யூஸ்வலாக எழுந்திருப்போம். அந்த டைமில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போய் நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்காக போயிருந்தார். நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு காஃபி யூஸ்வலாக சாப்பிட்ற டைமு அது. நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது கதவு தட்டாங்க. கதவு திறந்த உடனே ஒரு லேடி எஸ்ஐ இருந்தாங்க. அவங்க பேர் எனக்கு தெரியாது. அவங்க கூட வந்து ஒரு நாலு பேரும் வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, சைபர் கிரைம்லேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்போ உள்ளார வாங்க மேடம் அப்படின்னு அவங்க கொஞ்சம் தயங்குனாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை, it's a flat சிஸ்டத்தில் நாங்கள் இருக்கிறோம், பக்கத்து வீடெல்லாம் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நீங்கள் உள்ளார வாங்க அப்படின்னு சொன்னேன் நான். அதனால அவங்க நான் அஞ்சு பேரும் உள்ளார வந்தாங்க. அப்புறம் வந்து நாங்கள் கேட்டோம், எங்கள் ஹஸ்பண்ட் கேட்டார், Felix Gerald அவர் கேட்டார், அரெஸ்ட்டுங்களா அப்படின்னு கேட்டார். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, ஆமாம் சார், அரெஸ்ட்டு தான் சார் அப்படின்னாங்க. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், நான் இப்போ தான் நான் ஃப்ரெஷ்ஷன் அப் ஆகலை, ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் டைம் கொடுங்க, just I wash my face அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை கழுகிட்டு ட்ரெஸ்ஸு கூட சேஞ்ச்லாம் பண்ணலை, எதுவும் பண்ணலை. ஒரு சிக்ஸ் செவன் ஓ கிளாக் வந்திருப்பாங்க. ஒரு செவன் ஓ கிளாக் வந்திருப்பாங்க. செவன் லெவனுக்கு அவங்க லிஃப்ட்ல போகும்போது மட்டும் நான் வந்து என்னோட ஃபோன்ல இருந்து ஒரு வீடியோ எடுத்தேன். அந்த லிஃப்ட்டு உள்ளார என்ட்ரி ஆகும்போது அது மட்டும்தான் நான் எடுத்தேன். அப்போ வந்து அதுக்குள்ளார வந்து எங்க நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்க யூனிஃபார்மோட வந்திருந்தாங்க. அவங்க ஒரு அஞ்சு பேர் வந்திருப்பாங்க. அவங்களும் மேலே ஏறி வந்துட்டாங்க, எங்களோட ஃப்ளாட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ எல்லாம் வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான். ஆனால் எனக்கு தெரியாது, அரெஸ்ட்டுன்னு சொல்லி தான் தெரியும் எங்களுக்கு.
என்ன சொன்னாங்க மேடம் போலீஸ் சைட்லேருந்து? வேற எதனா எதுக்காக அரெஸ்ட்டு,
வேற எதுவுமே எதுவுமே
எதுக்காக அரெஸ்ட்னு ஏதாவது சொன்னாங்களா?
எதுக்காக அரெஸ்ட் எதனா?
சொல்லலை அவங்க. நானும் கேட்கல, பதட்டத்துல என்னால் ஒன்றும் கேட்க முடியல. அவங்களும் சொல்லலை, கான்டாக்ட் நம்பரும் தரல, எந்த ஸ்டேஷன்ட்டு ஒன்றும் சொல்லலை. நான் ஒரு இப்போ கிளம்பும் போது அவங்ககிட்ட கேட்டது ஒண்ணுதான், கமிஷனர் எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, கமிஷனர் ஆஃபீஸ்க்கு நாங்க கூட்டிட்டு போறோம் அப்படின்னாங்க. அது எனக்கு அந்த கமிஷனர் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியாது, எக்மோரா இல்லாட்டி வெப்பேரியா ஒரு சம்திங் அப்படின்னு. நான் எங்க அதுக்கப்புறம் நான் எங்க எங்க அட்வொகேட் கிட்ட பேசினப்ப அவங்க சொன்னாங்க, இங்க ரெண்டு இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வேற வேற எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கல.
தொடர்ந்து இந்த மாதிரி
அது
மேடம், இப்ப ஒரு ஒரு வழக்குல அரெஸ்ட் பண்ணணும்னா
ஒரு பொது பிரச்சனைக்கு பத்திரிகையாளர்கள் ஒரு பொது பிரச்சனைக்கு பத்திரிகையாளர்களை கைது பண்றதும், அவங்க வீட்டுக்கு வந்து மிரட்டி கைது பண்ணி கூட்டு போறது எப்படி பாக்குறீங்க? ஒரு இந்த
இது ஃபர்ஸ்ட் டைமே நான் பார்த்துட்டேங்க. அதனால எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. கருத்து சுதந்திரம் நிஜமாவே இருக்குதா இல்லாட்டி கிடையாதா?
கருத்து சுதந்திரம்
அதர்வைஸ் ரெட் பிக்ஸுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா அதுவும் தெரியல.
உண்மையில் இருக்கிறதா உண்மையா என்று எண்ணம் கொண்டவர்களாக
அது ஒண்ணுதான் எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்குது. எங்க ஹஸ்பண்ட் ட்ரூத்துக்காக மட்டும்தான் நிற்பாரு. He wants to do journalism in a very right sense.
உண்மைக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பவர்.
கரெக்டாக பண்ணணும், ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படிதான் அவர் நினைச்சு அவர் இதை விரும்பி தான் இந்த ஜேர்னலிசமே எடுத்து he wants to claim that he has to be true to his profession. அது மட்டும்தான் எனக்கு தெரியும். இது மட் வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது எங்களுக்கு. நாங்கள் ரொம்ப அவர் எப்பவுமே சொல்லுவார், ட்ரூத் மட்டும் தான் ஜெயின் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லுவார். அது எப்பவுமே எல்லா இடத்துலயும் என்கிட்ட சொல்றது இது மட்டும் தான் பதிவு பண்றாங்க. அது அதுக்காக மட்டும்தான் நானும் அவர் கூட இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்கிறேன். இல்லாட்டி அவர் வேற மாதிரி பேசுறது மாதிரி இருந்திருந்தானா it's very difficult. But நான் வந்து ஆஸ் அ ஃபேமிலி, எங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் நாங்களும் இவ்வளோ ட்ரூத்ஃபுல்லான ஒரு மனிதர் கூட நான் வாழறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமையா இருக்குது. ஏன்னா அவர் உண்மையை மட்டும்தான் எல்லார்கிட்டயும் சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். இனிமே court only has to decide, எங்களுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. So I I have to know what is happening from the court சைட்லேருந்து என்ன சொல்ல போறாங்க, அதை நம்பி தான் நான் இருக்கிறேன்.
வதந்தி பரப்புபவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற அடிப்படையில் கைது பண்ணுறதா சொல்கிறாங்களே மேடம், எப்படி பார்க்குறீங்க?
எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. வதந்திங்கிறது வந்து எது வதந்தின்னு தெரியலையே நம்மளுக்கு. இப்ப கோர்ட் வந்து சொல்லட்டும், எனக்கு அதை பத்தி சொல்றதுக்கு தெரியல எனக்கு.
Right madam, right madam, okay.
Thank you.